பிரபஞ்சத்திற்கு மீண்டும் நன்றி கலந்த வணக்கம். வாங்க, இன்றைக்கி சூப்பரான உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செய்யலாம். உருளைக்கிழங்கு எப்படி பார்த்து வாங்கணும், எதை மாதிரி கட் பண்ணால் உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும், எந்த முறையில் குழம்பு வச்சோம்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்து சூப்பராக இருக்கும் அப்படின்றத நிறைய ட்ரிப்ஸ்லாம் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது மாதிரி நீங்களும் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வாணலியில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தாளிப்புக்கு எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வேணுன்னா கூட நாலு சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டை உரிசி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா பத்து வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தில் செய்யலாம், ஒரு வெங்காயம் போதும். கட் பண்ணி வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு சுருண்டு நல்லா வதங்கினா காரக்குழம்பு நல்லா சுவையாக இருக்குங்க. இதை மாதிரி நீங்கள் ஒன்றா வச்சு பாருங்களேன். வெங்காயம் வதங்குச்சுன்னா நீங்கள் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். வதங்கினதும் ரெண்டு சின்ன சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும். தக்காளியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வாங்க இப்போ உருளைக்கிழங்கு எப்படி கட் பண்ணலாம், எதை மாதிரி உருளைக்கிழங்கு வாங்கலாம்னு சொல்கிறேன். உருளைக்கிழங்கு இது மாதிரி நீட்டு வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஸாக கட் பண்ணும்போது சீக்கிரமாக உருளைக்கிழங்கு வெந்து வந்துடும். கட் பண்ண உருளைக்கிழங்கு அப்படியே வைக்காமல் ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கலர் மாறாமல் இருக்கும். கடையில் உருளைக்கிழங்கு வாங்கும்போது இதை மட்டும் மறக்காதீங்க. பார்க்குறதுக்கு மேலே இதை மாதிரி சொர சொரப்பாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க. அதுதான் நல்ல உருளைக்கிழங்கு. நல்லா ஷைனிங்காக இருக்கிறத வாங்கினீங்கன்னா அது இனிப்பு உருளைக்கிழங்கு. நீங்கள் காரக்குழம்புல எது செஞ்சாலும் அந்த உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு கொடுக்காது, சுவையாகவும் இருக்காது. அதனால் உருளைக்கிழங்கு வாங்கும்போது இதை மாதிரி உருளைக்கிழங்கு பார்த்து வாங்குங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது கட் பண்ணி தண்ணியில் போட்டு மறுபடியும் இதில் அலசி தக்காளி வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். காய் நல்லா வெந்து இருக்கும். உருளைக்கிழங்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், எல்லாத்துக்குமே ஒரே மிளகாய்த்தூள் தான். சாம்பார் பொடி, மீன் குழம்பு, காரக்குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்கும் இந்த தூள் தான். அது அதுக்குன்னு தனி மசாலா எந்த ஊர்லேயும் விளைஞ்சி வந்துடல, ஒரே மசாலாவாக தான் வச்சு பேர் போட்டு எல்லாமே விற்கிறாங்க. அதனால் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் எல்லா குழம்புக்கும் நான் யூஸ் பண்ணுறது. சாம்பார்லாம் வைக்கும்போது இந்த மிளகாய்த்தூளே போட்டாலே சுவையாக இருக்கும். கறி குழம்புக்கு மட்டும் நம்ம பட்டை லவங்கம் சேர்த்துப்போம், அதனால் அந்த வாசனை வரும். வேறு எதுவுமே நம்ம நாட்டிலேருந்து இதுக்கு இது இதுக்கு அதுக்குன்னு தனியாக பயிர் வச்சு விளைஞ்சி வந்துடலை. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளே சேர்த்துக்குங்க. எந்த குழம்பு வச்சாலும் நல்லா சுவையாக இருக்கும். அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு ரெண்டு டம்ளர் தண்ணியில் புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைச்சலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா பத்து நிமிஷம் குழம்பு கொதிச்சதோ உருளைக்கிழங்குனா நல்லா வெந்து வந்துடும். அந்த சமயத்தில் புளி தண்ணியை கூட சேர்த்துக்கோங்க. புளி இதை மாதிரி நல்லா ஊறி நம்ம கரைக்கும் போது அதில் இருக்க அந்த புளியினுடைய அந்த சக்கை எல்லாமே நம்மளுக்கு ட்ரையாக நல்லா நம்ம கையை வச்சு கரைக்கும் போதே வந்துடும். புளி எடுத்து தூரம் வச்சுட்டு புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வாயிலெல்லாம் விட்டு பாருங்கள். உப்புலாம் கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுங்க. உப்பு இந்த சமயத்தில் தேவைன்னா சேர்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு போதுனாலும் விட்டுடலாம். இல்லை இதுக்கு மேலே எங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா குழம்பு கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு மிதமான தீயில் மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் குழம்பை நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. எதுக்கு இப்போ புளி ஊற்ற சொல்லியிருக்கேன்னா அப்போ தான் காய் நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றுனோம்னா ஒன்றுமே ஆகாது. நீங்கள் முதல்ல புளி ஊற்றுனீங்கன்னா காய் வேகாது, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். வாயில் வைக்கும்போது சாஃப்டாக இருக்காது. தண்ணி விட்டு வேக வச்சது காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் புளியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். இதுவே போதும்னா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரக்குழம்புல தேங்காய் அரைச்சி விடுற பழக்கம் இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு பத்தை தேங்காய் நைஸாக அரைச்சி விட்டு கலந்து விட்டுட்டு லேசாக கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் தேங்காயெலாம் விடலை, அப்படியே தான் எடுத்திருக்கேன். நல்லா சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளை நல்ல மாதிரியாக வழி அனுப்பி விட்டுருவோம். நாளைக்கு புது வருஷம் பிறக்குது, அதையும் நல்ல மாதிரியாக வரவேற்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.